அது பிரண்டை வந்து ஈஸியாக எல்லா பக்கமும் சில சமயம் இந்த தளவு பிரண்டை கிடைக்குங்க, மார்க்கெட்லலாம் கிடைக்குது, சட்னி பண்ணி சாப்பிட்றாங்க.
ம், ம், ம். சரிங்க.
பட் எல்லாத்துக்குமே அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு.
கரெக்டு.
அதனால் நம்ம அது என்னென்னா அதை ஜூஸாக மாற்றிடுறாங்க. ஜூஸாக மாற்றி அதை எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரி ஈஸியாக.
ம், ம், ம்.
இப்போ சிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பேச்சுலர் இருக்கிறாங்க, ஆஃபீஸில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சட்னி பண்ணியோ வேறு ஏதாவது பொடி போட்டு சாப்பிட்றோன்னா சிரமமாக இருக்குது. அது ஜூஸாக எடுத்துக்கலாங்க.
கரெக்டு.
ஜூஸுங்கிற போது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க.
ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க.
ம்,
ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் முதுகு வலியில் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
துணி.
அதாவது உயிரோட்டம்னு இருக்குங்க உடம்புலைங்க.
ம், ம், ம்.
அது அது வந்து கட்டாயி போயிருங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த உயிரோட்டம் வந்து கட்டாயிரும்.
சரி, சரி, சரிங்க.
அதனால் வந்து அவங்களுக்கு பின்விளைவுகள் நிறைய வர ஆரம்பிச்சு.
சுண்ணாம்பு தண்ணி எதுக்குங்க ஐயா?
அது சுண்ணாம்பு சத்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்து கொடுக்குங்க.
நம்ம உடம்புக்கு சுண்ணாம்பு நம்ம இப்போ எடுத்துக்கிறது இல்லை, சுண்ணாம்பு சத்து இருக்கிறது இல்லை.
ஆமாங்க. ம், ஆமாங்க ஆமாங்க. பிரண்டையில் இருக்கிற சுண்ணாம்பு சத்து எடுத்து கொடுக்கும், கால்சியம் எடுத்து கொடுக்குங்க.
Correct, correct. Calcium. Correct, correct, கரெக்டுங்க.
மெயினாக அஜீரணத்துக்கு நிறைய வாங்குறாங்க, மூட்டு வலிக்கு நிறைய வாங்கியிருக்கிறாங்க.
ம், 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 ம்.
அப்புறம் நான் மெயினாக இங்கே நம்மக்கிட்ட வர்ற பேஷண்ட்டுக்கு அந்த டார்ச்சர், அந்த மென்டல் ஒரிஸ் நிறையா இருக்குங்களா, ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கிறது, டிப்ரெஷன் ஆகுது.
சரி, சரி, சரிங்க. இப்போ இருந்த இந்த காலத்துலேயே எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸுனால எல்லாமே வந்துடுதுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறாங்க.
சரி, சரி, சரிங்க.
அந்த மாதிரி அவங்க எப்போவுமே ஒன்றையே பார்த்துட்டு அதுலேயே எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரம் அந்த செயலி அவங்க படுத்தா கூட அந்த கனவு தான் வருங்க.
ஐடினா எதனாலங்க? Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் தெளிவாக, அதாவது நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் அடுத்த எட்டு அல்லது பத்து நிமிஷம் நீங்கள் உட்காந்து பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட பிரண்டை நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அதாவது தோட்டத்தில் ஆகட்டும் சரி, நம்ம போகிற வழியாகட்டும் சரி, நிறைய இருக்கும். பிரண்டை சட்னி பண்ணால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பிரண்டை சட்னி நம்ம சாப்பிட்ருப்போம், சாப்பிடாம கூட நிறைய பேர் இருந்திருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த பிரண்டையில் இவ்வளோ மகத்துவமான ஒரு பிரண்டையில் இங்கே பிரண்டை சாறு பண்ணிகிட்ருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே இதுதான் முத முறை நான் வீடியோ எடுக்கிறது, இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த பிரண்டை சாறு வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆக போகுது, எதுக்காக இந்த பிரண்டை சாறு, இந்த பிரண்டை சாரோட ப்ராசஸ் என்ன, எதுக்கு இந்த பிரண்டை சாறு கொடுக்குறாங்க, இது நமக்கு உதவுமா உதவாதா, எந்த வகையில் உதவும், இது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வந்துக்கிறது vallalar ORGANICS. நம்ம ஜெகநாதன் ஐயாவை மீட் பண்ணி என்ன, எதுக்காக இந்த பிரண்டை பிரண்டை சாறு கொடுக்குறாங்க, என்ன யூஸ் ஆக போகுதுன்னு கேட்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய வயசானவங்க வீட்டில் இருப்பீங்க, இல்லை வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ உதவ போகுது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உணவு ரீதியான அடிப்படையில், அதாவது உணவே மருந்துன்ற அடிப்படையில் வந்து எல்லா விதமான இதுக்கும் பயனளிக்கிற வகையில் வந்து கொடுத்துட்ருக்காரு மக்களுக்கு. ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ஐயா?
வணக்கம் வணக்கம். மாதிரி பெருஞ்சோதி நல்லா இருக்கிறேங்க. நல்லா
சரிங்கய்யா. நம்ம இன்றைக்கி அதாவது பொதுவாக வந்து ஒரு விஷயம் பார்த்தோங்க ஐயா நம்மளதில், அதாவது எங்கே தேடினாலும் அந்த பிரண்டை வந்து கிடைக்கிறதே கஷ்டம். ஆனால் இருந்தாலும் நம்ம பிரண்டையில் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம், பிரண்டை சாறு.
ம்.
அதாவது பிரண்டை சாறுன்றது எதுக்காகங்க ஐயா?
ஐயா முக்கியமாக வந்து பிரண்டைங்கிறது அந்த காலம் தொட்டு எல்லாருமே உபயோகப்படுத்திட்டு வந்தாங்க. பிரண்டை சட்னி, பிரண்டை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம பொடியை உபயோகப்படுத்திகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அப்படியே மறைஞ்சு போச்சு. காரணம் என்ன, அந்த உற்பத்தி குறைவாகி போச்சு.
ம்.
அந்த அவேர்னஸ் மக்களுக்கு இல்லை.
சரி, சரி, சரிங்க.
பட் பிரண்டை வந்து சாப்பிட்ற போது, தொடர்ந்து சாப்பிட்ற போதுங்க கால்சியம் அதிகமாக எலும்பு நல்லா பலமாயிக்குங்க.
ம், ம், ம்.
சில பேர் மூட்டு வலிக்கு வர்றதுக்காக மூட்டு தேஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க டாக்டர்.
ஆமாங்க. மூட்டு தேஞ்சு போச்சு, ஜவ்வு இதாகி போச்சுன்றெல்லாம் சொல்லுவாங்க.
ம், அது ஆமாங்க, மூட்டு அதுக்கெல்லாம் அந்த அந்த ப- இதுக்கே க- வாய்ப்பு இல்லைங்க.
சரி, சரி, சரிங்க.
பிரண்டை சாப்பிட்றவங்களுக்கு அந்த வாய்ப்பே வராது.
ஓ!
சாப் வந்துட்டு இருந்தாலும் அதை தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா எலும்பு நல்லா பலமாகி அதோட சரியாயிரும். அதுக்கு மேலே தேய்மானம் வராதுங்க.
ஓ! இப்போ இல்லைங்க, தேய்மானம் ஆயிருச்சு அப்படின்றவங்களுக்குங்க?
ஏன்னா தேய்மானம் ஆனவங்களுக்கு அது தேய்மானத்தோடு நின்றுக்குங்க, அதுக்கு மேலே வராது.
வராது. ஆ, ஆ, ஆ.
ஆமாம், நாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற போது அந்த ரெக்கவரி ஆகிக்கும்.
சரிங்க.
சில சமயம் அது இல்லைன்னு என்ன ஆகுன்னா திரும்ப திரும்ப தேஞ்சிட்டே இருக்கும்.
ம், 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 ம்.
அதனால் பிரண்டை சாப்பிட்றவங்களுக்கு அந்த மூட்டு வலியிலேருந்து சீக்கிரம் விடுவதற்கான வாய்ப்பு அதிகம் அதிகம்.
அதிகம். அது எவ்வளோ நாள் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிற மாரி இருக்குங்கய்யா?
ஐயா ஒரு நாற்பத்தெட்டு நாளுங்க தொடர்ந்து எடுத்துகிட்டா நல்லா இருக்குங்க.
ம், ம், ம். என்ன முறையிலங்க? இப்போ காலையிலைங்களா?
ஓகே, காலையிலைங்க முடிஞ்ச வரைக்கும் மத்தியானம் எடுத்தால் ரொம்ப நல்லது.
நைட்டுங்களா? காலையிலைங்க. ஓ!
மத்தியானம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. பிரண்டை பொறுத்தளவுக்கு மத்தியானம் எடுத்துக்கிறது நல்லது.
ஆனா பிரண்டை எடுக்கிறதே, அதாவது நீங்க போய் அந்த செடிய பறிக்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டமா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, ரம்மியமான சமாச்சாரம் தானுங்க. பட் ஒரு நல்லதுக்கு செய்கிற போது அது சோர்வு தெரியறது இல்லைங்க.
ம். கரெக்ட்டுங்க, கரெக்ட்டுங்க, கரெக்ட்டுங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ உணவு ரீதியான வகையில நம்ம குடுத்துட்டுருக்கோம்னு சொன்னாங்க இல்லைங்களா?
ம்.
அது கொஞ்சம் மக்களுக்கு சொன்னீங்கன்னா, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது பிரண்டை வந்து ஈஸியாக எல்லா பக்கமும் சில சமயம் இந்த தளவு பிரண்டை கிடைக்குங்க, மார்க்கெட்லலாம் கிடைக்குது.
ம், ம், ம்.
சட்னி பண்ணி சாப்பிட்றாங்க.
சரிங்க.
பட் எல்லாத்துக்கும் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு.
கரெக்ட்டு.
அதனால் நம்ம அது என்னென்னா அதை ஜூஸாக மாற்றிடுறாங்க.
ம், ம், ம்.
ஜூஸாக மாற்றி அதை எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரி ஈஸியாக. இப்போ சிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பேச்சுலர் இருக்கிறாங்க, ஆஃபீஸில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சட்னி பண்ணியோ வேறு ஏதாவது பொடி போட்டு சாப்பிட்றோன்னா சிரமமாக இருக்குது. அது ஜூஸை எடுத்துக்கலாங்க.
கரெக்ட்டு.
ஜூஸுங்கிற போது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க.
சரி, சரி, சரிங்க.
ஆமாங்க. இது முக்கியமாக என்னங்கன்னா மூளையினுடைய நரம்பு வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கு.
பிரண்ட.
நீங்கள் எப்போவுமே எந்த ஒரு மூலிகை எடுங்க, அதனுடைய வடிவம் வந்து உடம்புடைய நம்ம உறுப்புகளினுடைய வடிவத்தோடு ஒத்துப்போகும்.
ம், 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 ம்.
ஒரு ஹார்ட் வடிவில் ஒரு இலை இருக்குன்னா அது ஹார்ட்டுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
சரி, சரி, சரிங்க.
நீங்கள் மூளையினுடைய நரம்புகள் பார்த்தீங்கன்னாவே அதனுடைய பாருங்கள், பிரண்டையினுடைய மேலே தான் வருங்க, பிரண்டை மேலே தான் வருங்க.
ஆமாங்க. அந்த ஒரு இதா தான் வருதுங்க.
பெருசாகி சிறுசாகி நடுவல் நடுவல் அது. அதனால தான் பிரண்டை வந்து மூளையினுடைய நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இன்றைக்கி உபயோகமாகுது.
அதாவது மூளையோட நரம்ப பலப்படுத்தினாவே, நமக்கு உடம்புல உள்ள எல்லா பிரச்சனையும் தீரும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. ஏன்னா
ஏன்னா அது அந்த அந்த ஃபங்ஷன்ஸ் இப்போ சொன்னா தானே நம்ம மத்த வேலையெல்லாம் செய்யுது.
ஆமாங்க, அது அதனால் இன்னும் சுறுசுறுப்பாயிருவாங்க, நல்லா பிரிஸ்க் ஆயிடுவாங்க.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்டுங்க. சரி, சரி, சரிங்க.
நல்லா சோர்வாக இருக்கிறவங்கெல்லாம் பிரிஸ்க் ஆயிடுவாங்க, நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, புதிய சிந்தனைகள் வர ஆரம்பிக்கு.
ம், ம், ம். சரிங்க. கரெக்ட்டுங்க.
மூளையினால் டிப்ரெஷன் ஆகியிருப்பாங்க நிறைய பேருங்க, தூக்கம் வராத அந்த டிப்ரெஷன் ஆகியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது இந்த பிரண்டை ஜூஸ்.
யார் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாரும் எடுத்துக்கலாங்க, இதில் எடுக்காதவங்க எல்லாருமே எடுத்துக்கலாங்க.
சரி, சரி, சரிங்க. இப்போ அ எனக்கு வந்து ரொம்ப முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இந்த ரொம்ப வயசானவங்களுக்கு நான் படிக்கட்டு கூட ஏற முடில. என்னால வந்து அ உட்காந்து மோஷனே போ முடியறதில்ல அப்படின்னவங்களுக்கு நெறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பிரண்டை சாறு வந்து எப்படிங்க பயனளிக்குது?
அது ஜீரணத்தை நல்லா பண்ணுங்க.
ம், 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 ம்.
நீங்கள் ஜீரணம்ங்கிறது ரெண்டு டைப்பை சொல்லுவாங்க. ஜீரணம் ஆகு, அது நல்ல கொழுப்பாக மாறுதா கெட்ட கொழுப்பாக மாறுதுங்கிறது முக்கியம்.
ஆ கரெக்டுங்க.
இது வந்து நல்ல கொழுப்பை மாற்றக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தும். அப்போது ஆமாம், அதனால் மோஷன் போகிறது சரி, எல்லாம் இந்த மூட்டு வலி கீட்டு எல்லாமே சரியாயிரும்.
பிரண்டையிலைங்க. Okay, okay. முதுகு வலி, இடுப்பு வலி.
ம், இடுப்பு வலி எல்லாமே சரியாயிருங்க.
சரி, சரிங்க. இன்னும் ரொம்ப டீப்பாக போனோம்னா கர்ப்பிணி பெண்கள், அதாவது இப்போ எல்லாமே வந்து நடக்கிறத நான் சொல்கிறேன், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க.
ம் ம் ம்
ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் முதுகு வலியில் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
துணி ம் ம் ம்.
அதாவது உயிரோட்டம்னு இருக்குங்க உடம்புலைங்க. அது அது வந்து கட்டாயி போயிருங்க. ஆப்ரேஷன் பண்ணுறபோது அந்த உயிரோட்டம் வந்து கட்டாயிரும்.
சரி, சரி, சரிங்க.
அதனால் வந்து அவங்களுக்கு பின்விளைவுகள் நிறைய வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது முக்கியமான காரணம். அப்போ என்னென்னா, அவங்க முதுகெலும்பில் பிரச்சனை வர்ற போதே உடம்பு பூரா பாதிப்பாயிரும்.
சரிங்க.
உணவு குழாய், முதுகெலும்பு இந்த ரெண்டும் வந்து நம்மளுக்கு முக்கியம், முக்கிய பகுதி.
சரிங்க, சரிங்க.
நம்ம அதை மட்டும் தான் கவனிக்கிறது இல்லைங்க.
ம்.
முதுகெலும்புக்கும் நம்ம எக்ஸசைஸ் கொடுத்துட்டு இருக்கணும். அதே மாதிரி உணவுகள் வந்து கரெக்டான உணவுகள் எடுத்துகிட்டு இருந்தோம்னா எந்த தொந்தரவும் வராதுங்க வராதுங்க.
வராதுங்க. நம்ம இந்த பிரண்டைச்சாறு அதுக்கு யூஸ் ஆகுங்களா?
ம், கண்டிப்பாங்க. செரிமானத்துக்கு நல்லா இருக்குங்க. அப்போ நல்ல கொழுப்பாக நல்ல மாதிரி எந்த மாதிரி உணவு எடுத்தாலும் நம்ம அது நல்ல கொழுப்பாக மாறும்.
ம்.
நல்ல கொழுப்பாக மாறும்போது உடம்பு.
நம்ம உடம்புக்கு எனர்ஜி வந்தாவே அது நல்லா இருந்தா மாதிரி இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
இதில் என்னென்னங்க ஐயா நம்ம போடுறோம்? கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்து அப்படியே சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பிரண்டைங்க ஐயா முக்கியமாக, சுண்ணாம்பு தண்ணிங்க, சுண்ணாம்புனுடைய தண்ணி, இஞ்சி, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் போடுறேங்க.
சரிங்க. ம், ம், ம். எல்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
நான் பண்ணுறேங்க.
இப்போது சுண்ணாம்பு தண்ணி எதுக்குங்க ஐயா?
அது சுண்ணாம்பு சத்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்து கொடுக்குங்க.
நம்ம உடம்புக்கு சுண்ணாம்பு நம்ம இப்போ எடுத்துக்கிறது இல்லை, சுண்ணாம்பு சத்து இருக்கிறது இல்லை.
ஆமாங்க. ம். ஆமாங்க, ஆமாங்க. பிரண்டையில் இருக்கிற சுண்ணாம்பு சத்து எடுத்து கொடுங்க, கால்சியம் எடுத்து கொடுக்குங்க.
Correct, correct. Calcium. கரெக்ட், கரெக்ட், கரெக்டுங்க. இதை போட்டு எவ்வளோ நாளுங்க ஐயா நம்ம அதை வச்சுருப்போம்?
வச்சிருப்ப கெடாதுங்க ஐயா.
சரிங்க, சரிங்க.
ஓ, ஆறு மாதம் கண்டிப்பாக வச்சுருக்கலாங்க.
ஆறு மாதம் வச்சுருக்கலாம்.
ஆறு மாதம் வச்சுருக்கலாங்க.
இதை பயன்படுத்தக்கூடிய முறை எப்படிங்க? எப்போ பயன்படுத்தணும்?
ஒரு எனக்கு தெரிஞ்சு மத்தியானம் மத்தியானம் சாப்பிட்றது நல்லதுங்க ஐயா.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
வாய்ப்பு இல்லாதவங்க காலையில் எடுத்துக்கலாம், நைட் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருந்ததுன்னா மத்தியானம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம், ம், ம். நல்லதுங்க.
ஆமாங்க. மத்தியானம் வந்து ஒரு கால் டம்ளர் ஜூஸு, முக்கால் டம்ளர் தண்ணி.
தண்ணி எதுக்காங்க முக்கால் டம்ளர் தண்ணி?
ஆ
அப்படியே ஜூஸ் மட்டும் குடிக்க வேணாங்களா?
கொஞ்சம் கலந்துட்டால் கொஞ்சம் டைஜஷன் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. எப்போவுமே தண்ணியோடு சேர்ந்து கலந்து குடித்தா நல்லா இருக்குங்க.
கரெக்டு, கரெக்டுங்க. டைல்யூட் பண்ணி தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆமாம். இது நம்ம கொஞ்சம் கெட்டியாக பண்ணியிருக்கிறோங்க, அடர்வாக பண்ணியிருக்கிறோம்.
சரி, சரி, சரிங்க.
அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
சரிங்க. சரிங்க. கம்பல்சரி. இப்போ உங்கள்கிட்ட வந்து இதை வாங்கி பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்களாங்க ஐயா?
ஐயா நிறைய இருக்கிறாங்க ஐயா.
எந்தெந்த இதுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க?
மெயினாக அஜீரணத்துக்கு நிறைய வாங்குறாங்க ஐயா.
ம், ம்.
மூட்டு வலிக்கு நிறைய வாங்கியிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்புறம் நான் மெயினாக நம்மக்கிட்ட வர்ற பேஷண்ட்டுக்கு அந்த டார்ச்சர், அந்த மென்டல் ஒரிஸ் நிறையா இருக்குங்களா, ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கிறது, டிப்ரெஷன் ஆகுது.
சரி, சரி, சரிங்க. இப்போ இருந்த இந்த காலத்துலேயே எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸுனால எல்லாமே வந்துடுதுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறாங்க.
சரி, சரி, சரிங்க.
அந்த மாதிரி அவங்க எப்போவுமே ஒன்றையுமே பார்த்துட்டு அதுலேயே எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரம் அந்த செயலி அவங்க படுத்தா கூட அந்த கனவு தான் வருங்க.
ஐடினா எதனாலங்க? ஆமாம், ஆமாம்.
என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அதே தான் திரும்ப திரும்ப வரும். அப்போ என்னாச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு அதிகமாயிரும்.
ஓ!
அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம மூளைக்கு வந்து இது நல்லா இருக்குங்க.
தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
இப்போ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன தான் வந்து நம்ம வலின்னாவே ஒரு ஒன்று டேப்லெட் கேப்சூல் வாங்கி போட்டுறோம். இல்லை வந்து வெளிப்பூச்சி நம்ம நிறைய இருக்குது, இந்த தைலம் மாடு தடவுறோம், இல்லை வந்து அந்த மாட்டமெல்லாம் நம்ம போடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக இந்த இன்டேக் நம்ம உள்ளே எடுத்துக்கணுங்களா அவசியமா?
ஐயா எல்லா நோய்களுக்குமே சரிங்க, உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா வெளிப்புற பூச்சிங்கிறது டெம்பரவரிக்கு அப்போதைக்கு தெரியுங்க, ஆனால் பர்மனெண்ட் கிடையாது.
ம்
ஆனால் உள்ளே எடுத்தால் மட்டும்தான் உள்ள ரத்தத்தை சுத்தம் பண்ணுங்க. ரத்தம் வந்து எல்லா செல்களுக்கு போகிற போது அங்கே இருக்கிற டாக்ஸின் பூரா எடுத்துகிட்டு வந்துடும்.
ம் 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 ம்
அது எந்த நீங்கள் சொரியாஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, சுகருக்காக, ப்ரெஷரு எதை எடுத்தாலும் நம்ம உள்பக்கமாக உணவுகளை மாற்றி எடுத்தால் மட்டும்தான் அதுலேருந்து சரி வர முடியும். மருந்து எடுக்காத உணவுலேயே மாற்றிடலாங்க.
கரெக்டுங்க.
நீங்கள் மருந்துங்க அவசியமே வேண்டியதில்லைங்க.
அதான் உணவே மருந்து.
ஆமாம், உணவே மருந்துலேயே பண்ண முடியும்.
கரெக்டுங்க. இப்போ நம்ம இது வாங்கணுன்னா எங்கே இருந்தாலும் எப்படினாலும் வாங்கிக்கலாங்களாங்க ஐயா?
எப்போ வேணால் வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாங்க. நம்ம கான்டாக்ட் பண்ணால் போதும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போது நிறைய தகவல்கள் உங்களுக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஐயாவை பற்றி நம்ம இன்னும் மீட் பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு கலந்துக்குவோம். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அதோட சந்தோஷம். என்ன காரணம்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்குறதுல மக்கள் மத்தியில் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது வேணும்னா கீழே போயிட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட என்ன ஏது, என்ன பிரச்சனை, எதுக்காக நம்ம இது வாங்க போகிறோம், எப்படி சாப்பிடலாம், எல்லாமே டீட்டெயிலாக கேளுங்க. தெளிவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு வேணுன்ற பட்சத்துக்கு கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப் மூலியமாக கூட வாங்கிக்கலாம், இல்லை நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.